வேளை சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. அது அவசியம் கூட சொல்ல மாட்டேன், அது ஒரு குற்றம். நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா குற்றம். இந்த குற்றத்தை அடுத்த 20 வருஷத்தில் ரியலைஸ் பண்ணுவீங்க, 10 வருஷத்துல ரியலைஸ் பண்ணுவீங்க. உங்கள் வெயிட் இன்னொரு 10-15 கேஜி ஏறினா ரியலைஸ் பண்ணுவீங்க. சிம்பிளுங்க, மேக்ஸ். அந்த மூணு வேளை சாப்பிட்டதை நீ எப்படி எரிப்ப?
மூச்சு விட்டால் எரியும், சூச்சு போனால் எரியுமா? என்னையா சொல்கிறீங்க? ஸோ தயவுசெய்து எல்லாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. ரீசெண்ட் டேஸில் இவரோட வீடியோஸை ஷேர் பண்ணி எனக்கு வந்து என்னோட பர்சனல் ட்ரைனிங் என்கிட்ட பேமெண்ட் பண்ணி என்கிட்ட ஜாயின் பண்ண கிளைண்ட்டே வந்து என்ன கேட்குறாங்கன்னா, ஒரு நாளைக்கு நான் 2 மீல் சாப்பிட்டாலே எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும், பெட்டராக இருக்கும்னு தோணுது ப்ரோ. ஒருத்தர் டாக்டர் பேசியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. தயவுசெய்து ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. இந்த சாரோட வீடியோ ஷேர் பண்ணி கேட்குறவங்களுக்கு நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். 2 டைம்ஸ் மட்டும்தான் சாப்பிடணுமான்னு கேட்டால் அப்படிலாம் கிடையவே கிடையாது. நீங்கள் 3 to 4 times உங்களோட மீலை சாப்பிடலாம். பட் நீங்கள் சாப்பிடும்போது கொஞ்சம் கார்போஹைட்ரேட்ஸும் ஃபைபர் கொஞ்சம் அதிகமாக, கொஞ்சம் ப்ரோட்டீன் சோர்ஸ் கொஞ்சம் வச்சு நீங்கள் உங்களோட மீலை சாப்பிட்றதுனால எந்த ஒரு தப்புமே கிடையாது. பசிக்கும் போது சாப்பிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு காலையில் ஒரு 7 மணிலேருந்து நைட்டு ஒரு 7:30 8 மணிக்குள்ளக்க உங்களோட மீல்ஸை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி டைமிங் வந்து எனக்கு ரொம்ப ப்ராப்ளம்னு சொல்கிறவங்க நீங்கள் உங்கள் டைமிங் ஏற்ற மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்கலாம் உங்களோட மீல்ஸை. அதே மாதிரி இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. இந்த சாரோட வீடியோ பார்த்து சுகர் பேஷண்ட் யாராவது இருக்கீங்க அப்படின்னா நான் ரெண்டே ரெண்டு மீல் சாப்பிட்டா போதுன்ற மாதிரிலாம் பண்ணிடாதீங்க தயவுசெய்து. ஸோ அப்படிலாம் இருக்கக்கூடாது. தப்பான இன்ஃபர்மேஷனை தயவுசெய்து ஷேர் பண்ணாதீங்க. இந்த சார் நிறைய விஷயங்கள் நல்லதே சொல்லியிருக்கலாம். மேபி நான் சொல்கிற இப்போ சொல்கிற விஷயங்களை கூட அவர் வீடியோவில் சொல்லியிருக்கலாம். சில வியூஸுக்காக சில பேர் வந்து அவரோட சின்ன சின்ன ஷார்ட்ஸை மட்டும் கட் பண்ணி போட்டு வியூஸ் எடுத்துக்கிறதுக்காக மிஸ்லீட் இன்ஃபர்மேஷன், இதெல்லாம் ஒரு தப்பான விஷயத்தை ஷேர் பண்ணாதீங்க அப்படின்றது இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஏன் நான் வந்து இது ஒரு மிஸ்லீட் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, அது அவர் சொன்னது மிஸ்லீடாக கொடுக்கலாம், இதை எடிட் பண்ணி போட்டான் பாருங்க, அவனை தான் நான் சொல்ல வரேன். ஏன்னா அவர் போட்டிருக்க அந்த வீடியோவில் உள்ள கமெண்ட்டில் போய் பார்த்தா, சார் கரெக்டாக சொல்கிறீங்க, நான் இதைத்தான் சார் ஃபாலோ பண்ணுறேன், சூப்பராக சொல்கிறீங்கன்னு நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸும் பார்க்குறேன். அதுக்குள்ளே ஒருத்தர் வந்து நான் மூச்சு விட்டால் வந்து கேலரிஸ் பர்னிங் ஆகுமா அப்படின்னு கேட்குறாரு. ஒரு சிலர் நிறைய பேர் திட்டவும் செய்கிறாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஒரு கரெக்டான இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை தப்பாக ஷேர் பண்ணால் கூட அதை டிலீட் பண்ணுங்கள் தயவுசெய்து. முக்கியமாக நான் சொல்கிறேன், என்னோட பிடி கிளைண்ட்ஸ் யாருமே எனக்கு பேமெண்ட் பண்ணிவிட்டு தயவுசெய்து இந்த ஆல்ரெடி நீங்கள் இந்த மாதிரி தப்பு தான் பண்ணிட்டு இருந்தீங்க, என்கிட்ட சேர்ந்ததுக்கப்புறமும் இதை பண்ணலாமா அதை பண்ணலாமான்னு கேட்குறத விட என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்கள். ஒரு மணி நேரம் கூட நான் உங்கள்கிட்ட டெய்லி பேசுகிறேன். பட் நான் உங்களுக்கு எல்லாமே சொல்லித்தரேன். ஆனால் பட் ப்ரோ நான் வந்து நானும் இந்த மாதிரி 2 மீல் சாப்பிட்றேன், ஒரு நாளைக்கு ஒரு மீல் சாப்பிடவான்லாம் தயவுசெய்து கேட்க. அப்புறம் இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. கண்டிப்பாக அவரும் வந்து கண்டிப்பாக மாறிடுவாங்க. Thank you, tata, Baba.